ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதம் வந்து 20,000 ரூபாயில் எவ்வளோ பணம் வந்து நம்மளால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ பணம் சேமிச்சா எதில் வந்து முதலீடு பண்ணலாம், எவ்வளோ அளவு முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான். எவ்வளோ அளவு முதலீடு பண்ணோன்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம முதலீடு பண்ணுற விஷயங்கள், அதாவது ஒரு குறைந்த வருமானத்தில் இருக்கும்போது நம்ம பிளான் பண்ணி பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்மளோட தேவை என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சிருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் நம்ம எத்தனை பர்சன்டேஜ், அதாவது எது வந்து நமக்கு அதிகமாக இருக்குது, அதாவது நமக்கு கடன் அதிகமாக இருக்கா, இல்லை நமக்கு சேமிப்புடைய கடமை அதிகமாக இருக்கா, எது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து பர்சன்டேஜ் வந்து ஒதுக்கிக்கணும். ஒவ்வொருத்தர் ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், நம்ம அதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம ஒரு பிளான், ஒரு ஐடியாவுக்காக நம்ம வந்து ஒன்று கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு சிம்பிளாக இப்போ எங்கள் ஏரியா சைடில் இருக்கிற மாதிரி நான் வந்து ஒரு நார்மலாக ஒரு இது போட்டிருக்கேன். மல்லிகை வீட்டு செலவுகளுக்குன்னு வாடகை, மல்லிகை, EB, current, gas, mobile, petrol அப்படின்னு சொல்லிட்டு, டிவி, நான்வெஜ்ஜு, மில்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 8 ரூபா, அதாவது ஒரு 10 ரூபாக்குள்ளே வர மாதிரி போட்டிருக்கேன். இது ஒவ்வொரு ஃபேமிலிலேயும் மாறுபடும், ஒவ்வொருத்தரோட தேவைகளும் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்கவுங்க அந்த அமௌண்ட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு ஒரு சின்ன ஒரு கேல்குலேஷன் தான். ஒரு குறைந்த வருமானத்தில் இப்படியெல்லாம் சேமித்தோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு. இப்போ நம்ம 20,000 ரூபா வருமானத்தில் வந்து நம்ம மாத செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு 8,380 ரூபா கிட்ட வருது. ஸோ அதை கழிச்சிட்டோம் அப்படின்னா மிச்சம் நமக்கு வந்து ஒரு 16,620 ரூபா இருக்கும். இந்த மாதிரி இது கழிச்சோம்னா நமக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து நமக்கு மிச்சப்படும். இந்த அமௌண்ட்டை வந்து ரெண்டு விதமாக நான் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். அதாவது நம்மளோட அவசிய தேவைகள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக வந்துட்டு அமௌண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அதை தவிர்க்க முடியாத தேவைகள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதுக்காகவும் 50%, நம்மளோட ஃப்யூச்சருக்காக 50% நம்ம சேவ் பண்ணுற மாதிரி நான் இதில் போட்டிருக்கேன். அதை தவிர்க்க முடியாத சேவிங்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சேவிங்ஸ், அதாவது அது கோல்டாக இருக்கலாம், மணியாக சேவ் பண்ணுறதா இருக்கலாம். பட் லைஃப்பில் வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நமக்கு இருக்கணும். ஸோ அதை வந்து நான் ஒரு 10% போட்டிருக்கேன். ஸ்கூல் ஃபீஸு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு ஒரு 50% போட்டிருக்கேன். ஒரு எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றது ஒன்று இருக்கணும் வீட்டில், ஒரு 5% போட்டிருக்கேன். இந்த வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணாமல் நம்மளோட தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கணும். ஃப்யூச்சர் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு 20%. இந்த ஃப்யூச்சர் சேவிங்ஸ் அப்படிங்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களுடைய படிப்புக்காகவோ இல்லை வேறு ஏதோ தேவைக்காகவோ அந்த மாதிரி வந்து தனியாக ஒரு 50% வந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வீட்டு செலவுகள் கரெக்டாக இந்த டைம் இது மாதிரியே தான் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா. அதில் வந்து இதில் மிச்சமாகிற பணத்தை வந்து நம்ம இதில் வந்து சரி கட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு 50% வந்து நம்ம சேவ் பண்ணிட்டு மிச்சம் இருக்க 50% வந்து நம்ம ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்மளோட லைஃப்க்காக வந்து நம்ம சேவ் பண்ணணும். இந்த பிபிஎஃப்ஓ, ஆர்டிஓ, எஸ்எஸ்ஏ, கோல்டு, இல்லை லேண்ட் வாங்க, இன்னும் எக்ஸட்ரா ஒவ்வொருத்தரோட தேவைகளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதற்கு தகுந்தாப்புல என்ன வேணால் நம்ம பண்ணலாம்.
அதுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொருத்தரும் சேவ் பண்ணலாம். ஸோ ஒரு சின்ன ஐடியாக்காக நான் வந்து ஒரு 2 இது மட்டும் கொடுத்துருக்கேன். பிபிஎஃப்லேயும் ஆர்டிலேயும் வந்துட்டு நம்ம ஒரு 50% நமக்கு மிச்சமாகிற பணத்தில் ஒரு 50% வந்து நம்ம போடுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு 2400 ரூபா பிபிஎஃப்ல 2400 ரூபா ஒரு 15 இயர்ஸ் நம்ம போடுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும். அதே மாதிரி ஆர்டியில் ஒரு 5 இயர்ஸ் நம்ம 2400 ரூபா போட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பிபிஎஃப்க்கு வந்து 7.1-உம் ஆர்டிக்கு வந்து 5.8%-உம் வந்து கிடைக்கிது. ஸோ இதை மாதிரி நம்ம 2400 ரூபா மாதம் மாதம் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம் அப்படிங்கிறப்ப பிபிஎஃப் பொறுத்த அளவில் நமக்கு வந்து ஒரு கண்டினியூவான அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நம்ம கையில் இருக்கிறது எவ்வளோவோ நம்ம அது போடலாம். 15 இயர்ஸ்க்கு மெச்சூரிட்டி ஆகும்போது நமக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2400 ரூபா நம்ம மாதம் கட்டணும் அப்படின்னா இந்த 7.1%க்கு வந்து 8,13,641 ரூபா நமக்கு கிடைக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்கேன். இதோடைய ரேட்ஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த இன்ட்ரெஸ்ட்லாம் நம்ம ஒன்ஸ் எடுத்தோம்ப்ப என்னவோ அதே மெயின்டைன் ஆகாது. ஒவ்வொரு மாறுக்கு தகுந்தாப்புல நமக்கு இந்த இதுவும் மாறி கிடைக்கும். 5 இயர்ஸ்க்கு வந்து ஆர்டி எடுத்தோம் அப்படின்னா இப்போ வந்து 5.8%. அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா 1,74,243 ரூபா நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து எப்படி ஆர்டியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிக்ஸடான ஒரு அமௌண்ட் வந்து நம்ம செலக்ட் பண்ணிடணும். 500லேருந்து எவ்வளோ வேணால் நம்ம போடலாம், லிமிட் கிடையாது. பட் நம்ம ஒன்று செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மந்த்லி அதை வந்து கரெக்டாக இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி போட்டுகிட்டே வரணும். இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா ஒரு சின்ன தொகை தான், ஒரு 2000 ரூபாய் அப்படிங்கிறது. ஆனால் நமக்கு எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக கிடைக்குது பாருங்கள். ஃப்யூச்சரில் நம்மளோட குழந்தைகளோட மேற்படிப்பாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வீடு கட்டுற ஐடியாவில் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது லேண்ட் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு தேவைகளுக்காகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குறைந்த வருமானமாக இருந்தாலும் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதிகமான அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு ஐடியாக்காக போட்டிருக்கேன். ஸோ அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொருத்தர் ஃபேமிலிலையும் ஒவ்வொரு விதமான சேவிங்ஸ் இருக்கும், நிறைய தேவைகள் மாறுபடும். ஸோ அதற்கு தகுந்தாப்புல நம்மளோட இதை வந்து கொஞ்சமாக அந்த பர்சன்டேஜஸை வந்து எது நமக்கு அதிகமாக தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அதுக்கு அதிகமான பர்சன்டேஜையும் சேவிங்ஸு கொஞ்சம் சின்ன பர்சன்டேஜும் வச்சுக்கணும். ஆனால் சேவிங்ஸை மட்டும் விட்டுறவே கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமிங் வந்து நம்ம அதை எடுத்துக்கும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா அது வந்து மறந்துட ஆரம்பிச்சிருவோம். அது சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம மறந்துடுவோம். ஸோ எப்படி எவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 1% சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம Shiknisha சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் tata bye from Shiknisha. Thanks for வாட்சிங்.